இந்த பொருத்தம் இல்லைங்கிறது எதை வச்சு சொல்கிறோம்? ஜாதகம் ராசி நட்சத்திரத்துலையா, ஜாதகத்தில் ராசி நட்சத்திரத்தில் லக்னத்துலையா, இல்லை எண்கள் இல்லையா அப்படின்னாக்கா நான் எல்லாமே பார்ப்பேன். நம்பரையும் பார்ப்பேன். டேட்டு கரெக்டாக இருக்கா, சரி அங்கே கரெக்டாக இருந்தால் ஃபேட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பேன். இந்த விதி எண்ணு தான் இவங்களை வந்துட்டு, இந்த லக்னம் தான் இங்கே விதி எண்ணு. இவங்க கேரக்டர் மொத்தமாக அது சொல்லிடுறோம். நம்ம நினச்சிருப்போம் டேட் இருந்ததுனாக்கா அது இங்கே வேலை செய்யாது. இவங்க வாழ்கிற வாழ்க்கையே விதி எண்ணு சொல்லிடும். இந்த விதி நம்பர் இது இருக்குனாக்கா இவங்க லைஃப் இதுதான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இந்த லக்னம் இவங்களுக்கு இதுதானாக்கா இதுதான் இவங்க லைஃப், இதை தான் இவங்கள கடத்திட்டு போவோம், கடத்திட்டா நகர்த்திட்டு போவோம், லைஃப்பை மூவ் பண்ணி போவோம். அப்போது அங்கேயும் இங்கேயும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இதில் எது சரியில்லை? ஜாதக ராசிப்படியும் சரியில்லையா, இல்லை எண்கள் படியும் சரியில்லையானா முதல்ல அதை ஸ்டடி பண்ணணும். அதை ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த பேரை பார்க்கணும். அதை பார்த்துட்டு அதை கொடுத்தா அங்கே வேலை செய்யும். சில பேருக்கு டோட்டலாகவே கான்ட்ரவர்சியாக இருக்கும். ஜாதகப்படியும் பொறுத்து இருந்திருக்காது, எண்கள் படியும் பொறுத்து இருக்கிறது. இந்த லவ் மேரேஜ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்காஸ்டெல்லாம் வந்துட்டு அவங்கள வந்து பண்ணக்கூடாதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் அவங்க விரும்பிட்டாங்க செய்யலாம். இந்த காலகட்டத்துக்கு பொருத்தம் இத்தனை ஆயிரம் பொருத்தம் பார்த்தியே ஏதோ பிரச்சனையில் வரும்போது நீங்கள் எதையுமே பார்க்காத மனசு மட்டும் போதும்னு நினைக்கிறீங்க, சந்தோஷம்தான். இதை செக் பண்ணிக்கிங்க.